சார், இப்போ சென்னையில் மின்ட்டுன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் வந்துட்டு இரண்டு தினங்களுக்கு முன்னதாக இடித்து தரைமட்டமாக்கியதாக செய்திகள்லாம் பார்க்க முடிந்தது. இதில் இந்து முன்னணி சார்பாக அங்கே கலந்து கொண்டவங்களும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்தவங்களுக்கும் கைது நடவடிக்கை பாஞ்சிருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில். ஒரு அம்மையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல விநாயகர் கோயிலுக்குன்னு ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், நானூறு சதுரடி இடம், அது இல்லாமல் ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரடி இடம் வந்து அந்த ஆயிரத்தி அறநூறு சதுரடி நிலத்துல வர்ற வருமானத்தை வச்சு இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து கோயிலும் கொடுத்து கோயிலுக்கு வருமானத்துக்கு இடத்தையும் கொடுத்துட்டு போறாங்க. அப்பவே பார்த்தீங்கன்னா தினமும் பதினஞ்சு ரூபாய், வாரம் பதினஞ்சு ரூபா வந்து பூமி அந்த பூஜைக்காக வந்து பணமும் ஒதுக்கி வச்சுட்டு போறாங்க. ஏன்னா அப்போ பதினஞ்சு ரூபாங்கிறது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல. அப்படி தொடர்ந்து போயிட்டு இருந்த கோயில் வந்து அது ஒரு அறக்கட்டளை நிறுவி வர்றாங்க. அடுத்தடுத்து வர அறக்கட்டளைக்காரங்க கோயில் பக்கத்தில் உள்ள இடத்தை வந்து தனியார்கள் ஆக்கிரமிச்சுட்டே வர்றாங்க. என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி இந்த அரசுகள் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கோயில் நிலத்தை ஆட்டையை போறதுல இவங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதனால இவங்க வந்து அந்த இடத்த வந்து அப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி கடைசியில கடைசி நிலவரம் என்னன்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா கோயிலையே காலி பண்ண வர்றாங்க. இந்த தகவல் நம்ம இந்து முன்னணி பொறுப்பாளர்களுக்கெல்லாம் கிடைக்குது. மாநகர பொறுப்பாளர்லாம் போறாங்க. அங்கே போன உடனே உள்ள வந்து சுற்றி செட்டு அடைச்சி அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெரிசல் மிகுந்த சாலை. அந்த சாலையை நிறுத்தி ஒரு ஒரு நாள் இரவு சாலை போக்குவரத்தை நிறுத்தி இவங்க வந்து உள்ள வந்து இடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஆளுங்க உள்ள போனோம்னா தகடெல்லாம் உடச்சிட்டு உள்ள போய் உள்ள கோயில் இடிக்க போறாங்க. அப்போ சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் சொல்லி இது என்னோட கண்ட்ரோல் வர சிவில் போய் பாருங்க. சிவில் போய் கேட்டால் கார்பரேஷன் போய் பாருங்கன்றாங்க. கார்பரேஷனை பார்த்தா ஜோனலை பார்த்தா எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் இஏ பாருன்றாங்க. இஏ பார்த்தா அதுக்கு மேலே உள்ளவரை கேட்குறாங்க. இப்போ நாங்கள் சொன்னாங்க இல்லை அது கோயில் எங்களை காட்டவே இல்லை, வெறும் ஒரு பில்டிங் தான் காட்டியிருக்காங்க, நான் கண்டிப்பாக கோயிலாம் இடிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு நாங்கள் வந்து தடுத்து நிறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதை கேட்டு நம்ம பொறுப்பாளர் வந்துடுறாங்க. ஏன்னா இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க விஷயம், இந்து அறநிலையத்துறை அமைச்சரோட சொந்த தொகுதி, அவர் வந்து விளாண்ட தொகுதி, ஒரு ஒரு வேளை சாமி கும்பிட்டு அந்த கோயிலை சாமி கும்பிட்டுருப்பார். அந்த மாதிரி ஒரு விநாயகர் கோயில் இது. அவ்வளோ பழம்பெருமை நூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ள கோயிலை வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து இடிக்கிறாங்க. இங்கே உள்ள இந்து முன்னிக்காரங்க போய் நாங்கள் போய் கேட்குறோம். ஆனால் கூட அங்கே கோயில் ஆயிரம் கோயிலுக்கு என்ன மூவாயிரம் கோயில் குடமுழுக்கு நடத்தணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு வாய்ச்சோடால் விடுற இந்த அமைச்சர் எங்கே போனாருன்னு தெரியல. இன்னொரு தகவல்னா அந்த கோயில் இடிப்பதுக்கு இடித்த கான்ட்ராக்ட் பூரா திமுக தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியோட தலையீடு இல்லாமல் ஒரு நூறு வருடம் முந்தைய கோயிலை வந்து இடிக்க முடியாது, பழமையான ஆலயத்தை இடிக்க முடியாது. அப்போ இதோட தலையீடு ஏதோ ஒரு விதத்தில் இருக்குது. சரி கோயில் இடி நிப்பாட்டிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வந்துடுறோம். வந்தோடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஃபோன் வருது, அதிகாலையில் இடிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. மறுபடியும் நம்ம ஆளுங்க பதறி அடிச்சுட்டு வராங்க. என்னடா இது நேத்தான் இவர் ஈ சொன்னார், மாநகராட்சி உயரதிகாரிகள்லாம் சொல்லிட்டாங்க இடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் பதறி அடிச்சு ஓடனா மறுபடியும் சொல்கிறாங்க இல்லை இல்லை இடிக்க மாட்டோம், கோயில் மட்டும் இருக்கும், நாங்கள் சுற்றி உள்ள இடத்த தான் இடிக்கிறோன்னா அதெல்லாம் வந்து பாலடைஞ்சு போயிருக்குன்ட்டு கோர்ட் ஆர்டர் வந்திருக்குது, அதனால இடிக்கிறோம் அப்படின்றாங்க. சரி அவங்களுடைய வாக்குறுதி நம்பி மறுபடியும் வராங்க. நான் ரெண்டு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, அந்த இன்ஸ் ரெண்டு ஆய்வாளர்கள் வந்திருக்காங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்திருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறாங்க. நம்ம ஆளுங்க சரி இடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே அதுக்கப்புறம் சொல்கிறாங்க கோயில் மட்டும் தனியாக இருக்குது, ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, கோயில் மட்டும் இருக்குது, மற்றதெல்லாம் இடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மீதியை வந்து அடுத்து பேசிக்கலாம், கோர்ட்டில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து கோயிலை காட்டவே இல்லை, நாங்கள் இப்போ தான் கோயிலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஆளுங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க.
வந்தோன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இரவோட இரவா ஜேசிபி விட்டு கோயிலை இடிச்சிடறாங்க. அந்த கோயிலையும் இடி தரமட்டமாக ஆக்கிடுறாங்க. அப்போ இந்த ஒரு இந்த ஆட்சிக்கு இந்த திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு நேரடியாக பல ஆயிரம் கோயில் இடிச்சிட்டு இருந்துச்சு. மறைமுகமாக இந்த மாதிரி வந்து கோயில் இடிச்சிட்டு இருக்குது. இதை தட்டி கேட்க போன இந்து முன்னணி போனால் கோயில் கிடையாது, நம்ம அதிகாலை இவங்க திருட்டுத்தனமாக இடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சியில் வந்து திருட்டுத்தனமாக கோயில் இடிச்சிடுறாங்க. நம்ம ஆளுங்க போகிறாங்க, போன உடனே சரி கோயில் இடிச்சிட்டாங்க அப்படின்னு அப்புறம் வந்து எஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இல்லை இல்லை இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றாரு. நம்ம கோயில் இடிக்கும் போது வரமாட்டேன், கோயில் இடிக்க தடுக்க வரமாட்டேன், இப்போ மட்டும் வருவேன்னு சொல்லிட்டு சரி இப்போ நாங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு கற்பூரம் கொளுத்தி சாமி கும்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கூட அனுமதி இல்லாமல் நம்முடைய பொறுப்பாளர்களை வந்து வெயிலில் நிற்க வச்சு கோயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த கோயில் கா கோயிலோட இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அதற்கும் அனுமதி தராமல் காவல்துறை வந்து பெரிய செட்டிங் போட்டு இந்த சொல்லுவாங்க என்கவுண்டருக்கு வந்து செட்டிங் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. வர்றவங்க அங்கே ஒரு ஆளை போட்டு நிப்பாட்டி, இங்கே ஒரு ஆளை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க போலி என்கவுண்டர்களுக்கு. அதே போல் இங்கே ஒரு செட்டிங்கை போட்டு வண்டியை நிப்பாட்டி போகிற அது வரை போயிட்டு இருந்த வாகனத்தை நிப்பாட்டி போக்குவரத்து மக்களுக்கு இடைஞ்சல் அப்படிலாம் ஒரு கொண்டு வந்து இயக்க பொறுப்பாளர்களை கைது பண்ணி அதில் ஒரு மாநில மாநகர பொறுப்பாளருக்கு வந்து லோ பிபி காரணமாக மயக்கம் போட்டு விழுந்தவரை ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை போய் ஏசியே கூட்டு போயிட்டு அவர் என்னமோ கொலை பண்ண ஒரு மாதிரி மறுபடியும் கொண்டு வந்து மண்டபத்தில் கைது பண்ணி கொண்டு உட்கார வைக்கிறாங்க. இவ்வளோ அதான் இந்து என்றாலே அவ்வளோ எரியுது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு.